அம்மா சிட்டு அழாதம்மா, உங்க அம்மாக்கு சரியாயிருமா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, பத்திரமா பாத்துக்கலாம், அவங்களுக்கு சீக்கிரமா சரியாயிரும்.
அக்கா, டாக்டரு பேக் சைட்ல பலமா அடிபட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அதனால சரியாக இன்னும் 2 மாசம் ஆகுமா.
எடுபட்டவா என்னெல்லாம் சொல்றா பாருங்க. மகளுக்கு என் மேல எவ்வளவு பாசம், அம்மாக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்லி பாவம் பிள்ளை தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கு. எடுபட்ட மவளா, சாப்பாடுக்காக தான் நீ இப்படி ஆக்டிங் போட்டுட்டு இருக்கியா? தெரியும் தெரியும், அந்த அப்பனுக்கு மகா தானே நீ, அவரை போலயே தான் இருப்ப. இவ்வளவு தூரம் அடிபட்டு கிடக்கணே அந்த மனுஷன் ஒரு வார்த்தை வந்து என்னன்னு கேட்டாரா? கனகா, உனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரட்டாமா? உங்களுக்காவது கேட்கணும்னு தோணுச்சேக்கா, கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கக்கா, ரொம்ப பசிக்குது.
நீங்க சும்மா இருங்கக்கா, சாப்பாடுலாம் இப்ப சாப்பிடக்கூடாது, புனல் வழியா தான் வாயில ஊத்தணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
பேசாம ஒண்ணு பண்ணுவோம், சாப்பாடை நல்லா மிக்சியில அரைச்சி புனல் வழியா வாயில ஊத்தி விட்டுருவோமா? தாய்மார்களா, நீங்க எந்த ஐடியாவும் பண்ண வேணாமா, எனக்கு நார்மலா தாங்க, நான் படுத்துக்கிட்டே இப்படி வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். நான் போய் எடுத்துட்டு வரேன் கனகா.
நீங்க சும்மா இருங்க, நான் பாத்துக்கிறேன். நான் கனகாக்காக சாப்பாடு ஊட்டுக்கிறேன், எனக்கு தான் தெரியும் அவங்களுக்கு எப்படி சாப்பாடு ஊட்டணும்னு.
பாப்பா எடுத்துட்டு வா. என்ன கனகா, உனக்கு இவ்வளவு பெரிய அடிபட்டு இருக்கு, உன் புருஷன் இன்னும் வந்து உன்னை பார்க்கவே இல்லை, என்ன மனுஷன் தான் அவரு? அவரை பத்தி பேசாதீங்கக்கா, அவரை பத்தி பேசாதீங்க. எடுபட்ட பையன் எனக்கு எப்படி அடிபட்டு இருக்கு, ஒரு வார்த்தை வந்து என்னன்னு கேட்டாரா?
இதோ வந்துட்டேன்.
வாமா வாமா வாமா, அப்படி வாயில எனக்கு ஊட்டிட்டாமா, ரொம்ப பசிக்குது.
அக்கா வாயிலெல்லாம் ஊட்ட முடியாது, நான் அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
என்ன பண்ண காத்திருக்காளோ இவா, எப்படா வாய்ப்பு கிடைக்குன்னு இவளும் பார்த்துட்டு தான் இருந்தா. என்ன பாப்பா இது, புடலை வச்சு வாயில ஊத்தி விட போறியா? வேண்டாம் வேண்டாம், அப்படிலாம் பண்ணாத, பாவம். புடலா? ஐயோ எப்பா வலி தாங்க முடியலையே, ஐயோ ஐயோ, பட்ட இடத்துலயே பட்டுருச்சே.
அக்கா அப்படிதான் கரெக்ட் பொசிஷன்ல இருக்கீங்க. இருங்க இருங்க, வர வர வர. அப்படியே ஊத்தலாம் ஊத்தலாம் ஊத்தலாம், ரெடியா இருங்க ரெடியா இருங்க.
ஐயோ ஐயோ, கனகா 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 கனகாக்கு என்னாச்சு இப்படி அந்த இடத்துல பறந்துட்டு இருக்காளே? ஐயோ பாப்பா, அவளுக்கு என்ன சாப்பாடு கொடுத்த, ஏன் இப்படி இவ அந்த இடத்துல பறந்துட்டு இருக்கா?
அக்கா நான் நல்ல சாப்பாடு தாக்கா கொடுத்தேன், வெஜிடபிள் சூப்பு தான் கொடுத்தேன், ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியலையே.
சாப்பாடுங்கிற பேர்ல எதையோ தந்தேன்னு இப்படி ஆக்கிட்டாளே. அக்கா, எனக்கு என்னாச்சுன்னே தெரியலக்கா, ரொம்ப வெறப்பா இருக்கு. இல்லம்மா, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல கனகா, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. சரி சரி, சரியாயிரு, சரியாயிரு, சரியாயிரு. அப்பா கடவுளே, சாமி காப்பாத்து. ஆ, சரியாயிடுச்சு, சரியாயிடுச்சு, சரியாயிடுச்சு. பாப்பா, நான் தான் சொன்னேன்ல, பொறுமையா அவளுக்கு சாப்பாடு கொடுத்துக்கலான்னு. தேவையில்லாம அவளுக்கு சாப்பாடை வாயில ஊத்தி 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 அவளுக்கு ஏதோ ஆக பாத்துது. நாளை பின்ன அவளுக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா அவ புருஷனுக்கும் மகளுக்கு யார் பதில் சொல்றது? அக்கா, தயவு செய்து அவளை போக சொல்லுங்கக்கா. என் கண்ணு முன்னாடி நிக்க வேண்டாம்னு சொல்லுங்க அவளை.
நான் எங்க உங்க கண்ணு முன்னாடி நிக்கேன்? உங்க தலைக்கு பின்னாடி தானே நான் நிக்கேன்.
ஏம்மா தாயே, தயவு செய்து நீ கிளம்புமா. ஏற்கனவே எனக்கு பின்னாடி புண்ணா கிடக்கு. தயவு செய்து நீ கிளம்பு.
நான் நல்லது செஞ்சாலும் யாருக்குமே பிடிக்கல. நான் கிளம்புறேன்.
போய் தொலை. குட்டிச்சாத்தான், தயவு செய்து இங்க இருந்து கிளம்பு. இங்க இருந்துட்டு ப ப ப ப பன்னு கத்திட்டு கிடக்காத, போ. அம்மா கனகா, உனக்கு ஒண்ணு இல்ல, சரியாயிரும். நீ நல்லா ரெஸ்ட் எடு. நாங்க போறோம், போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வாரோம். வந்து உனக்கு துணையா இருக்கும், சரியா? ஆ சரிக்கா. வா அழகி, போலாம். நீங்க போங்கக்கா, நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன். சரி சரி, இருந்துக்கோ. ஏ அழகி, இங்க கொஞ்சம் வா. சொல்லு கனகா. ஆமா, எனக்கு மாடு முட்டி இப்படி பின்னாடி புண்ணா இருக்க விஷயம் நம்ம ஊர்ல யாருக்கும் தெரியாதே. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு 100 பேருக்கு மட்டும்தான் தெரியும் கனகா. அதை தாண்டி யாருக்குமே தெரியாது. அட பாவிங்களா, எல்லார்கிட்டயும் சொல்லி பரப்பிட்டீங்களா? நாங்க சொல்ல கனகா, எல்லாருக்கும் அதுவாவே தெரிஞ்சிட்டு. ஏன்னா உன்னை மாடு முட்டின விஷயம் நியூஸ்லயே போட்டுட்டாங்க. அதனால எல்லாருக்குமே அது தெரிஞ்சிட்டு. ஓ, நியூஸ்லயே போட்டாச்சா? நியூஸ்லயே போட்டதுக்கு அப்புறம் என் புருஷன் என்ன பார்க்காம இருக்கிறாரு. என் மாமியார் வந்து ஒரு எட்டு கூட என்ன பார்க்கல. இதெல்லாம் என்ன குடும்பமோ, தூ. ஆமா கனகா, நியூஸ்லயே போட்டுட்டாங்க, கொட்டை எழுத்துல போட்டுட்டாங்க, கனகாவை ஜல்லிக்கட்டு மாடு முட்டியதுன்னு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. எல்லாரும் கேட்டாங்க, நாங்க தான் சொன்னோம் ஆமா முட்டிருச்சுன்னு. சரி, எந்த பக்கம் முட்டுச்சுன்னு யாருக்கும் தெரியாதே. அதையும் நியூஸ்லயே தெளிவா போட்டுட்டாங்க, பின்புறமாக முட்டியதுன்னு. ஐயோ கடவுளே. சரி சரி, நீ எதுக்கு இங்க இருக்க? நீ போ, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன். அங்க போனா வேலை செய்ய சொல்லி என் மாமியார் சொல்லுவாங்க, இந்த அக்காவும் என்னைய வேலை செய்ய சொல்லுவாங்க. நான் கொஞ்ச நேரம் இங்கே இருந்துக்கிறேன். ஆமா, நீ வேலைக்கிளி தானே, உனக்கு வேலையை விட்டு இது பண்ணணும்னா இங்கே வந்து கிடையா கடப்ப. சரி வா, வந்து நீயும் பக்கத்துல படு. ஆ சரி. அட எரும மாட, கொஞ்சம் தள்ளி படு, எனக்கு தான் அடிபட்டு இருக்குல்ல. சரி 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 கனகா.
என்ன தலைவரே, எதுக்காக எங்க எல்லாரையும் வர சொன்னீங்க?
மா, பொங்கலுக்கு எல்லா போட்டியும் நம்ம ஊர்ல வச்சோம். எல்லாருமே சிறப்பா அதுல பங்கேற்றீங்க. அதனால எல்லாருக்குமே பரிசு கொடுக்கணும்ல, அதுக்காக தான் உங்க எல்லாரையும் வர சொன்னேன்.
ஐ, பரிசு கொடுக்க போறீங்களா? கொடுங்க கொடுங்க கொடுங்க.
மா இருமா, பொறுமையா இரு. எல்லாரையும் வர சொல்லி கொடுக்கணும். யார் யார் எதுல வின் பண்ணியிருக்காங்க அப்படி எல்லாமே ஆலோசனை பண்ணியாச்சு. நானும் சக்தியும் சேர்ந்து எல்லாமே முடிவு பண்ணிட்டோம். அதனால எல்லாரையும் கூப்பிட்டு பரிசு கொடுத்துடலாம். பரிசு எல்லாம் வாங்கி ரெடியா வச்சாச்சு.
ஆ சரிங்க தலைவரே.
ஏமா, இந்த மாதிரி பக்கத்து ஊர்ல ஜல்லிக்கட்டு பார்க்க போறோம்னு என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் எல்லா ஏற்பாடு பண்ணி உங்களெல்லாம் கூட்டிட்டு போயிருப்பேன். நீங்களா பொம்பளை ஆட்களா தனியா போறீங்க. போய் இந்த கனகாக்கு இப்படி அடிபட்டிருக்கு. பேப்பர்ல எல்லாம் நம்ம கிராமத்தை பேரை போட்டு நார் அடிச்சுட்டாங்க தெரியுமா?
இல்ல தலைவரே, கனகாதான் போகணும்னு ஆசைப்பட்டா, அதனாலதான் நாங்களும் கூட போனோம். ஆனா இப்படி நடக்கணும்னு எங்களுக்கும் தெரியாது. நல்லா அடிபட்டுருச்சு தலைவரே அவருக்கு.
என்னம்மா பொம்பளை பிள்ளைக்கு இப்படி அடிபட்டா? அந்த பிள்ளைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேற இருக்கு, வீட்டை வேற பார்க்க வேணாமா? நானும் அவளை பார்க்க போகணும் தான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா தக்க இடத்துல அடிபட்டிருக்கு, அதை போய் நம்ம எப்படி பார்க்க போறதுதாம்மா நான் இன்னும் பார்க்க போகாம இருக்கேன்.
நாங்கெல்லாம் அவளை கவனிச்சுட்டு தான் இருக்கோம் தலைவரே. டெய்லி அவளை போய் பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
சரிம்மா, கனகாவையும் தான் கூப்பிட்டு விட்டுருக்கேன். அவளால எப்படி வர முடியாது. அவளோட பரிசை நீங்களே கொண்டு கொடுத்துருங்க.
அவங்கெல்லாம் நாங்கெல்லாம் பரிசை கொண்டு போய் கொடுத்தா ஒத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க கையால தான் வாங்கணும்னு அடம் பிடிப்பாங்க. ஆனா இப்பதான் வாங்க முடியாதே, அவங்களுக்கு பின் சைட்ல ரொம்ப அடிபட்டிருக்கு.
பாப்பா, இப்படிலாம் கிண்டல் பண்ணக்கூடாதுமா ஒருத்தங்களை. அடிபட்டு இருந்தா என்ன, அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, பாத்துக்கலாம். நான் கனகாட்ட சொல்றதுக்கு ஒரு பையனை அனுப்பி தான் வச்சிருக்கேன். அவளால வர முடியாட்டாலும் அவளுக்கு தகவலாவது சொல்லணும்ல. அப்புறம் நாளை புள்ள வந்து எனக்கு தகவல் சொல்லாம எதுக்கு பரிசை கொடுத்தீங்கன்னு என்கிட்ட வந்து சண்டை போடுவா.
அப்பா, காலை விரிச்சு வச்சுட்டு படுத்தாதான்ப்பா அந்த புண்ணுக்கு கொஞ்சம் சுகமா இருக்கு. மாடு மாடு பின்னாடியே வந்து முட்டிட்டு இந்த மாடு. அட எடுபட்ட பயலா, இது யாரு? வாய்ஸ் சின்ராசு மாதிரி இருக்கு. டேய், நீதானா அது? டேய், பின்னாடி அடிபட்டிருக்குன்னு கிண்டல் பண்றியாடா? மரியாதை இங்க இருந்து போயிரு. ஆமா நீதானே, ரொம்ப நல்லா கவலைப்படுவேன். எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். நேத்து வந்து சிட்ட பையன் இங்க இருந்து கூட்டிட்டு போயிட்டா விளையாடலான்னு. எனக்கு தான் இப்படி அடிபட்டிருக்கு. என்னால உங்க ரெண்டு பேத்தையும் துரத்தி வந்து அடிக்க முடியாதுல்ல. கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆமா ஆமா, உங்களால எங்களை துரத்தி வந்து அடிக்க முடியாது. எங்க வாங்க பாப்பா, வாங்க பாப்பா. ஏய், எனக்கு அடிபட்டிருக்குன்னு கிண்டலா பண்ற? இதோ வரேன்டா, உன்னை ஒரு மிதி மிதிக்கிறேன். ஐயோ எம்மா, பட்ட இடத்துலயே படுதே சாமி, என்னால முடியல. எடுபட்ட பயல, என்ன விஷயம்னு சொல்லு. உன்னால மறுபடி மறுபடியும் எனக்கு அடிபடுது. இதுக்காக தான் என்கிட்ட மோதக்கூடாதுன்னு சொன்னேன். எப்படிலாம் எங்களை துரத்தி துரத்தி அடிப்பீங்க. இப்போ உங்களால துரத்தி அடிக்க முடியுமா? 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 இருடா, நான் சரியாயிட்டு வரேன். வந்தோன்னு அடி தவுத்துறேன் பாரு. அதெல்லாம் அப்ப பாத்துக்கலாம்.
உங்களுக்கு இன்னும் சரியாக 2 மாசம் ஆகும். இந்த தகவல்லாம் உனக்கு யாருடா சொல்றது? என் ஃப்ரெண்ட் சிட்டு தான். A to Z என்கிட்ட எல்லாமே சொல்லிடுவா. அந்த குட்டி சாத்தான் தானே இந்த வேலையெல்லாம் பாக்குறது, கூடவே இருந்து எனக்கு சதி பண்ணுது. சரி ஆண்டி, முக்கியமான ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்றதுக்கு தான் நான் வந்தேன். நம்ம பஞ்சாயத்து தலைவர் தான் சொல்ல சொன்னாரு, பொங்கலுக்கு நம்ம எல்லாரும் விளையாண்டோம்ல, அதுக்கெல்லாம் பரிசு கொடுக்க போறாங்களாம். அதனால உங்ககிட்ட தகவல் சொல்ல சொன்னாங்க. ஏன்னா உங்களால தான் வர முடியாதுல்ல. பொங்கல் பரிசா? ஐயோ, எப்படியாவது நம்ம போகணுமே. என்ன பண்றது, அடி வேற பட்டிருக்கே. சரி ஆண்டி, உங்களால வர முடியாது, நான் போயிட்டு வரேன். ஆஹா, நம்ம வேற நிறைய போட்டியில ஜெயிச்சிருப்போமே, நம்ம போகலன்னா நம்ம பரிசை வேற யாருக்கோ கொடுத்து வர அந்த தலைவர். அச்சோச்சோ, என்ன பண்றது, எப்படியாவது பொய்யே ஆகணும். மக்களே, நான் ஏதாவது ஐடியா பண்ணி கண்டிப்பா அதுக்கு போவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நம்மளோட டீட்டெயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட குடும்பம் ஒரு கதமோங்கிற எபிசோட மறக்காம பாருங்க, ரொம்ப காமெடியா கொண்டு போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா மாத்திக்கிறோம். நம்மளோட டீட்டெயில் சேனலை இன்னும் நிறைய கதைகள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட பிளேலிஸ்ட்டு நம்மளோட சேனல்ல இருக்கு, போய் அதையும் செக் பண்ணி பாருங்க மக்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா ஆதரவு கொடுங்க. நன்றி மக்களே.